ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகுலம் பிரணமாமி மூர்தனஹ. பூதம் சரஸ்ஸ மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகன் அனதீத்ய பிராகவேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ. ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. ஸ்ரீமது கிருஷ்ண சமாஹ்வாய நமோ யாமுன சூனவே யத் கடாட்சைக லக்ஷ்யானாம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் நம்மை போன்ற சம்சாரிகளெல்லாம் உஜ்ஜீவனம் அடைய வேண்டும் என்பதற்காக திவ்ய சூரிகள் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார்களை அவதரிப்பித்தான். அந்த ஆழ்வார்கள் அவர்கள் அருளிய பக்தி பாடல்கள் அவற்றை திவ்ய பிரபந்தம் என்று கொண்டாடுகிறோம். ஆழ்வார்களுக்கும் திவ்ய சூரிகள் என்று பெயர் உண்டு. எப்படி கோவில்களிலே திவ்ய தேசங்கள் என்று சில கோவில்களுக்கு திவ்ய தேசங்கள் என்று பெயர் இருக்கிறதோ, அதுபோல பாடல்கள் பல இருந்தாலும் சில பாடல்களுக்குத்தான் திவ்ய பிரபந்தம் என்று பெயர். அதே போல எத்தனையோ பக்தர்கள் பிறந்திருந்தாலும் சிலருக்குத்தான் திவ்ய சூரிகள் என்று பெயர். அந்த திவ்ய சூரிகள் தான் ஆழ்வார்கள் என்று ஆழ்ந்த பக்தியிலே இருந்தவர்கள். அந்த ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை தினமும் சில பாடல்களை தேர்ந்தெடுத்து இந்த பாடல்கள் தினமும் சொல்ல வேண்டிய பாடல்கள் என்று முன்னோர்கள் நமக்காக சுருக்கி கொடுத்திருக்கின்றனர். அதாவது அதற்கு நித்யானுசந்தானம் நித்யானுசந்தானம் என்று பெயர். நித்திய அனுசந்தானம் அப்படின்னா என்ன? தினமும் சொல்ல வேண்டிய பாடல்கள். மொத்தம் ஆழ்வார் பாடல்கள் 4000. 4000 பாடல்களையும் தினமும் சொல்ல முடியுமா என்றால் சொல்லலாம். நல்ல பக்தனாக இருந்து ஆழ்வார் பாசுரங்களிலே ஈடுபாடு இருந்தால் சொல்லலாம். நம்மை போன்ற சாமானியர்கள் நமக்காக சில பாடல்களை தேர்ந்தெடுத்து இந்த பாடல்களை நித்தியம் அனுசந்தானம் செய்ய வேண்டும் என்று பெரியவர்கள் நிர்வகித்திருக்கிறார்கள். அதிலே பிரதானமாக தினமும் சொல்ல வேண்டிய ஆழ்வார்கள் பாசுரங்கள், முழுமையான பாசுரங்கள் திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, அமலனாதிபிரான், கண்ணினுன் சிறுத்தாம்பு போன்ற பாடல்கள் தினமும் அனுசந்தானம், தினமும் பூஜையிலே சொல்ல வேண்டிய பாடல்கள் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று தொடக்கமாக இந்த பாடல்களை வரிசை கிரமத்திலே தொடர்ந்து உயர்ந்த வியாக்கியானத்தை கொண்டு சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி அவருடைய வியாக்கியானத்தை அடிவொற்றி சொல்லலாம் என்று தொடங்குகிறேன். இதனை நிர்விக்னமாக ஸ்ரீமன் நாராயணன், ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள், பகவத் ராமானுஜாச்சாரியார் அனைவருமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முதற்கண் அவர்களிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு, அடியனுடைய ஞான ஆச்சாரியனான வேளுக்குடி ஸ்ரீ உவே கிருஷ்ணன் சுவாமிகளுடைய திருவடித்தாமரைகளுக்கும் அடியனுடைய தண்ட பிரணாமங்களை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன். திருப்பல்லாண்டு என்ற பிரபந்தத்தை முதலிலே அனுபவிக்க இருக்கிறோம். திருப்பல்லாண்டு பிரபந்தத்தை கொடுத்தவர் யார்? பெரியாழ்வார் என்று பலருக்கும் தெரியும். அந்த பெரியாழ்வார் எத்தனையாவது ஆழ்வார்? பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை ஐயன், அருள்மாறன், சேரலர்கோன், துய்ய பட்டநாதன், அன்பர்தாள் தூளி, நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத்து அடைவாமிங்கு என்று சொல்லுகிறோம். துய்ய பட்டநாதன் அப்படின்னு மணவாள மாமுனிகள் தன்னுடைய உபதேச ரத்தின மாலையிலே பெரியாழ்வாரை பட்டநாதன், பட்டர்கள் அப்படின்னா அந்தணர்கள், பட்டநாதன் வேதத்தை அறிந்த வைதிகோத்தமர்களுக்குள்ளே தலைவர் பட்டநாதன் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது முதலாழ்வார்கள் 3 பேர், நான்காவது திருமழிசை ஆழ்வார், ஐந்தாவது நம்மாழ்வார், அடுத்ததாக குலசேகர பெருமாள், அவருக்கு பிறகு அவதரித்தவர் தான் பெரியாழ்வார். அப்போ முதலாழ்வார்கள், அடுத்தது திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், அங்கேயே 5 பேர், குலசேகர பெருமாள் 6, ஏழாவதாக அவதரித்த ஆழ்வார் பெரியாழ்வார் என்று கொண்டாடுகிறோம்.
சரி, இந்த பெரியாழ்வார் அவர் அனுகிரகித்த பிரபந்தங்கள் இரண்டு. ஒன்று திருப்பல்லாண்டு, இன்னொன்று பெரியாழ்வார் திருமொழி. சற்று மாதங்களுக்கு முன்னால் பெரியாழ்வார் திருமொழி 461 பாசுரங்களையும் கிட்டத்தட்ட 360 நாட்கள் தொடர்ந்து அனுபவித்து அதனை செவிமடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்களும் பெற்றீர்கள், சொல்லக்கூடிய பாக்கியத்தை அடியேனும் பெற்றேன். இப்பொழுது திருப்பல்லாண்டு அனுபவிக்க இருப்போம். எந்த ஒரு பிரபந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் அதிலே மூன்று விஷயங்களை முதலிலே பார்க்க வேண்டும். வக்த்ரு வைலக்ஷண்யம், பிரபந்த வைலக்ஷண்யம், விஷய வைலக்ஷண்யம் என்று சொல்லுவார்கள். வைலக்ஷண்யம்னா அதனுடைய பெருமைன்னு அர்த்தம். வக்த்ரு அப்படின்னா வாக்கு, யாருடைய வாக்கில இருந்து வந்தது அப்படின்னா பிரபந்த கர்த்தா, இந்த பாடலை இயற்றியவர் அருளியவர் யார், அவர்தான் வக்த்ருன்னு பேர். பிரபந்தம் அப்படின்னா அவரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு, அதற்கு பிரபந்தம் அப்படின்னு பேர். கடைசியில விஷயம், யாரை குறித்து இந்த பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன, அதற்கு விஷய வைலக்ஷண்யம்னு பேர். அப்ப மூன்று பார்க்கணுமே, வக்த்ரு வைலக்ஷண்யம், பிரபந்த வைலக்ஷண்யம், விஷய வைலக்ஷண்யம் என்று உயர்ந்த மூன்று விஷயத்தை ஒரு ஒரு பிரபந்தத்தை எடுத்தாலும் பார்க்கணும். முதலிலே வக்த்ரு யார், பிரபந்த கர்த்தா யார் என்றால் பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாருடைய சரித்திரம் என்ன எல்லாருக்கும் தெரிந்திருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக பெரியாழ்வாருடைய சரித்திரத்தை சொல்லுகிறேன். அதற்கு பிறகு ஏன் அவருக்கு பெரியாழ்வார் என்று பெயர் வந்தது அப்படின்னு கொஞ்சம் விசாரணை பண்ணுவோம். எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்னு நினைக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் அது என்னதான் சொல்ல வருகிறேன் அப்படின்னு கூர்ந்து கவனித்து கேளுங்கள். குறிப்பெடுத்துக் கொள்ளுபவர்கள் நிதானமாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பெரியாழ்வார், இந்த ஆழ்வார் யாருடைய அம்சமாக அவதரித்தார்? கருடாழ்வான், கருத்மான், பெரிய திருவடி, வைனதேயன். இன்னைக்கு எல்லாரும் சொல்றோம் இல்லையா, பகவானுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர் வேதாத்மா விககேஸ்வரஹா அப்படின்னு சொல்லக்கூடிய வேதாத்மாவே கருடன் தான். பெரிய திருவடின்னு பேர். பகவானுக்கு உயர்ந்த வாகனமாக இருக்கக்கூடியவர் அவரே பெரியாழ்வாராக அவதரித்தார் அப்படிங்கிறது தான் மிக பெருமையான விஷயம். ஏன்? வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளையறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்றுன்னு பார்க்க போறோம் இல்லையா? வேத வேதாந்தங்களிலே உயர்ந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லி ஸ்ரீமன் நாராயணனே பரதெய்வம் என்று அறுதியிட்டார் இல்லையா? ஏன் பெரியாழ்வார் எப்படி இவ்வளவு தெளிவா சொன்னார்னா, கருடனுடைய அம்சம். கருடன் யார்? கருடனே வேதாத்மா. அப்ப வேதமே பிறந்திருக்கிறது, வேதாத்மாவே பெரியாழ்வாராக அவதரிக்க, அப்ப வேதங்களை நிரூபணம் செய்து பகவானே பரதெய்வம் என்று அவர் சொன்னினார்னா என்ன பெருமை? கருடனால பெரியாழ்வார் அவதரித்தார் கருடாம்சமாக அப்படிங்கிறது முதல் கருத்து, குறிப்புல வைத்துக் கொள்வோம். எப்பொழுது அவதரித்தார்? கலி பிறந்தது.
கலி பிறந்த ஒரு குரோதன வருஷம் ஆனி மாசம் சுக்லபக்ஷம் ஏகாதசி பானுவாரம் சுவாதி நட்சத்திரம். இதெல்லாம் எங்க இருக்கு சுவாமி, ஏதோ சொல்றீரே அப்படின்னா பெரிய திருமுடி அடைவு. ஆழ்வார் ஆச்சாரியார்களுடைய சரித்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரு பரம்பரா பிரபாவம், பெரிய திருமுடி அடைவு, திவ்யசூரி சரித்திரம், பிரபன்னாமிர்தம் போன்ற கிரந்தங்கள் இருக்கின்றன. அதுல என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம மேற்கோளாக எடுத்து பேச வேண்டும். இப்ப அடியேன் சொன்னதெல்லாம் பெரிய திருமுடி அடைவு அப்படிங்கிற பிரபந்தத்திலே அவர் எப்பொழுது அவதரித்தார் என்று குறிப்பு காட்டப்படுகிறது. குரோதன வருஷம் ஆனி மாசம். ஒரு ஒரு வருஷத்துல வரும்பொழுது அந்தந்த வருஷத்துக்கு தமிழ் வருஷங்களுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு இல்லையா? அப்ப குரோதன வருஷத்திலே ஆனி மாசம், நல்ல ஆனி மாசத்துல சுவாதி நட்சத்திரம், நல்லாணியில் சோதினாள் அப்படின்னு மணவாள மாமுனிகள் கொண்டாடுறார் இல்லையா? அப்ப ஆனி மாசம் அழகான சுவாதி நட்சத்திரம், நல்ல சுவாதி நட்சத்திரத்திலே சுக்லபக்ஷம், சுக்லபக்ஷம்னாக்க அழகாக வளர்பிறையிலே ஏகாதசி திதியிலே நல்ல ஞாயிற்றுக்கிழமை பானுவாரம் சுவாதி நட்சத்திரத்திலே பெரியாழ்வார் அவதரித்தார். சுவாமி எங்கு அவதரித்தார்? ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெரும் கோயிலுடையான் அப்படின்னு வடபத்ரசாயி அந்த பெருமாள் இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம். மதுரை, திருத்தங்கால், ஸ்ரீவில்லிபுத்தூர் இதெல்லாம் ஒரு வரிசையில பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்ந்ததான க்ஷேத்திரம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் அவதரித்தார். வடபெருங்கோயிலுடையானுடைய திருவடிவாரத்திலேயே அவதரித்தவர் பெரியாழ்வார். சரி, இவருடைய தந்தை யார்? பெரியாழ்வாருடைய தந்தைக்கு முகுந்தாரியர் அப்படின்னு பேர். அவருடைய அப்பாவுடைய பேர் முகுந்தாரியர் அப்படின்னு பேர். அவருடைய தாயார் பத்மயம்மன். முகுந்தாரியர் பத்மயம்மன் என்பவர்களுக்கு குழந்தையாக அவதரித்தார் கருடனுடைய அம்சமாக. சரி, இவருக்கு ஒரு தமையனாரும் உண்டு. அந்த தமையனாருக்கு குளம்பியர், குளம்பியர் அப்படின்னு அந்த தமையனாருக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் எந்த குலத்திலே பிறந்தார்? உயர்ந்த அந்தன குலத்திலே பிறந்தார். பட்டர் குலம் அப்படின்னு சொன்னா உயர்ந்த அந்தணர் குலத்துல பிறந்தார். அந்த அந்தணர் குலத்துக்குள்ளேயே பல வகைகள் இருக்கிறது இல்லையா, பல பிரிவுகள் இருக்கின்றது. பூர்வசிகை அப்படின்னா மேல குடுமி வச்சிருப்பாங்க. பூர்வசிகைன்னா இந்த இடத்துல உச்சி தலையில சிகை வச்சிருப்பாங்க குடுமி. அவர்கள் பூர்வசிகையிலே உயர்ந்ததாக சாலங்கிருத்த கோத்திரம், சாலங்கிருத்த கோத்திரத்திலே போதாயன சூத்திரம், யச்சுசாக்கை இதையெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய எந்த சூத்திரம் எந்த கோத்திரம்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதிலே அவதரித்தவர் அந்தன குலத்திலே அவதரித்தார். இவருக்கு வைக்கப்பட்ட பெயர்கள், இயற்பெயர் விஷ்ணு சித்தர்.
விஷ்ணு சித்தன் சொல் அப்படின்னு சொல்றாரு இல்ல. பெரியாழ்வார் தன்னை பத்தி சொல்லும் போது பெரியாழ்வார் பாடினேன்னு எங்கேயுமே பாட்டு இருக்காது. கடைசியில வேயர் பயந்த வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் கோதை சொல் அப்படின்னு சொல்றாருல்ல. ஆண்டாள் சொல்லும்போது விட்டு சித்தன் அப்படின்னு தான் வரும். எங்க பார்த்தாலும் தடவரவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் என் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவாராவதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை. விட்டு சித்தன் தன்னை சொல்லும் போதே விஷ்ணு சித்தன்னு கூட சொல்ல மாட்டார். தன்னுடைய பாடல்கள்ல பெரியாழ்வார் சொல்லும் போது விட்டு சித்தன் அப்படின்னு சொல்றார். விஷ்ணுவை சித்தத்திலே கொண்டவர் அப்படின்னா மனசுல எப்பொழுதும் மகாவிஷ்ணு, பார்க்கடல்ல சயனித்த மகாவிஷ்ணுவை தன் மனசிலே சித்தத்திலே லயிக்க வைத்திருந்தவர். அதனாலேயே அவருக்கு இயல்பாகவே கொடுக்கப்பட்ட பெயர் விஷ்ணு சித்தர். அவர் காரண பெயராக பார்த்தாலும் அப்படியே இருந்திருக்கார். அதனால விஷ்ணு சித்தர்னு பெயர். அவருக்கு பட்டப்பெயர்கள் பட்டர்பிரான், இது வல்லபதேவன், பாண்டிய மன்னன் வல்லபதேவன் கொடுத்த பெயர் தான் பட்டர்பிரான், பட்டர்பிரான்னு பெயர். பட்டநாதர், பட்டநாதர் அப்படின்னு அவருக்கு பெயர் உண்டு. சரி, ரொம்ப பிரசித்தியா என்ன பெயர்னு கேட்டா பெரியாழ்வார், பெரியாழ்வார்னு உலகத்துல பிரசித்தியாக சொல்லுகிறார்கள். இதெல்லாம் அவருக்கு இருந்த இயற்பெயர் விஷ்ணு சித்தர். அவருக்கு வழங்கப்பட்ட பெயர்கள், விருதுகள் பட்டர்பிரான், பட்டநாதர், பெரியாழ்வார் போன்றவை அவருக்கு வழங்கப்பட்ட, அவருடைய பெருமைக்கேற்க சொல்லப்பட்ட பெயர்கள். இது பார்த்துட்டோம். சரி, யார் இவருக்கு திருவாராதன தெய்வம்? லக்ஷ்மி நாராயண பெருமாள். இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் ரங்கமன்னார் கருடன் அந்த கோவில்ல போய் சேவிச்சிங்கன்னா லக்ஷ்மி நாராயணன் சந்நிதினே ஒரு சந்நிதி இருக்கும், இருக்கலாம். அந்த பெருமாளையே திருவாராதன பெருமாளாக கொண்டிருப்பாரா தெரியாது. இருந்தாலும் அவருடைய திருவாராதன பெருமாள் நித்தியபடி அவர் பூஜை செய்த வீட்டுல கிரகத்துல வச்சு கோயில் ஆழ்வாரா வச்சு பூஜை செய்த பெருமாள் லக்ஷ்மி நாராயண பெருமாள் என்று சொல்லுகிறார்கள். அவளுக்கு ஒரே மகள், ஒரு மகள் தன்னை உடைகேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் என்று சொல்லும்படியாக பூமாதேவியே ஆண்டாளாக அவதரித்து கோதை என்று பெயர் சூட்டப்பட்டு ஒரே பெண் குழந்தை, இவரை போலவே அவளும் ஆழ்வார்கள் கோஷ்டியில ஒரே பெண் குழந்தையாக வந்தவள். கோதைக்கு தந்தையாக கிடைத்தது அவர் பெற்ற பாக்கியம். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே அப்படின்னு தானே பெருமையாக சொல்லுகிறோம். அப்ப பெரியாழ்வாருக்கு ஒரு மகள் இருந்தால் அவளுக்கு கோதை என்று பெயர். சுவாமி, இவருக்கு யாரும் சிஷ்யர்கள் இல்லையான்னா பாண்டிய மன்னன் வல்லபதேவன் பெரியாழ்வாருக்கு சிஷ்யனாகிவிட்டான். அந்த வல்லபதேவன் ராஜாதான் பெரியாழ்வாருக்கு சிஷ்யனாக இருந்தார். இவர் பாடிய பிரபந்தங்கள் ஒன்று திருப்பல்லாண்டு, 12 பாசுரங்கள், பெரியாழ்வார் திருமொழி, அடுத்தது பெரியாழ்வார் திருமொழி, கிருஷ்ண சேஷ்டிதங்கள், முழுக்க முழுக்க பிள்ளை தமிழிலே கண்ணனுடைய ஒரு பருவம் விடாமல், ஒரு ஒரு குழந்தைக்கும் பிள்ளை பருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தை அவதரித்தான், தவழ்ந்தான், ஒன்னொன்னா மேல மேல அந்த குழந்தை சப்பானி கொட்டினான் அப்படின்னு ஒன்னொன்னா வருது இல்லையா, புறம் புல்குதல் ஒன்னொன்னா அனுபவிச்சிருக்கோம். பெரியாழ்வார் திருமொழி இப்பதான் அனுபவிச்சு முடிச்சோம். யார் கேட்கலையோ தயவு செய்து திரும்ப போட்டு கேளுங்கோ. கிருஷ்ணனுடைய பால பருவங்கள் ஒன்று விடாம அனுபவித்தவர் அப்படின்னா பெரியாழ்வாருக்கே இருக்கக்கூடிய பெருமை. அது 461 பாடல்கள். இவர் எந்தெந்த திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் பாடியிருக்கார்? இந்த பெரியாழ்வார் தன்னுடைய பல்லாண்டு, பெரிய திருமொழி, இதுல என்ன திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் என்று சொன்னால், திருப்பல்லாண்டு நடைபெற்றது, திருப்பல்லாண்டு பாசுரம் அவதரித்ததே மதுரையில கூடல் மாநகர், கூடலழகர் சந்நிதி. இன்னைக்கு போனீங்கன்னா அந்த கூடலழகர் சந்நிதியில தான்